பிரார்த்தனைகளும் தியானங்களும். ஜூன் 15, 1913. மோனத்திலும் தனிமையிலும் ஓர் முழுமையான உள்ளம் ஆழ்ந்து ஒன்றும் நிலையை ஒருவன் அடையலாம். இதற்கு அவன் தன்னை உடல் உணர்விலிருந்து பிரித்து கொண்டு தனித்து நிற்பது அவசியமாகிறது. இதனால் உடல் கைவிடப்பட்டு அதனுடைய கூறுகள் தூய்மை பெறாமலும் குறையுடையவையாயும் அப்படியே இருந்து விடுகின்றது. பூரண ஒளி பெறாத ஓர் சாதனையின் விளைவாக ஏற்படும் சூக்ஷ்ம உலக அற்புதங்களின் கவர்ச்சியாலும் தன் மோட்ச லாபம் ஒன்றைக் கருதியே நின் சாயுஜ்யத்தை நாடும் சுயநல ஆசையினாலும் தான் இந்த மண்ணுலகில் பிறந்ததின் காரணத்தை நிராகரித்து தனக்காக நியமித்துள்ள கடமை நின்று தவறிய கோழைத்தனத்தின் விளைவே இது. நம்முள் கிடக்கும் நிர்மலமான அம்சத்துடன் அளவலாவலாம், ஒன்றலாம். ஆனால் இந்நிலை மண்ணுக்கு தெய்வ வடிவம் தரும் நின் பணியை துரிதப்படுத்தும் ஓர் உதவியாக ஆனபோதே அது பயனுள்ளதாகும்.